அதுக்கு ஒரு டைமென்ஷன்ஸ் கொடுத்தாச்சு நம்ம இப்போ. அடுத்து பார்த்தீங்கன்னா செலக்ட் செயின். இப்போ வந்து நான் ஒரு ஆப்ஜெக்ட் உதாரணத்துக்கு இந்த லைனை கிளிக் பண்ணேன்னா இந்த லைன் மட்டும்தான் செலக்ட் ஆகுது. ஸோ இது ஒரு ரெண்டு லைன், நான் ரெண்டு லைனை செலக்ட் பண்ணேன்னா எனக்கு ஒரு ஃபுல் ஆஃப்செட் ஃபார்ம் ஆகுது. ஆனால் இது ஒரு காம்ப்ளிகேட்டட் ட்ராயிங்காக இருக்கட்டும். ஸோ ஒவ்வொரு நேரம் என்னால் அதில் இருக்க எல்லா லைனையும் செலக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி ஆர்க்காக இருக்கும், அது என்னால் செலக்ட் பண்ண முடியாமல் இருக்குது, அதுக்கு நான் ஜூம் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த கண்டினியூட்டிக்காக தான் நம்ம வந்து செயின்ற ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் இந்த லைனை கிளிக் பண்ணால் போதும், இதை கனெக்ட் பண்ணி இருக்க எல்லா லைனையும், ஸோ எத்தனை லைன் ஆர்க்கெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோ, உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு டேஞ்சன்ட் ஆர்க் இதில் ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்க்கை ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ஆஃப்செட் செலக்ட் பண்ணேன், செலக்ட் செயினை கிளிக் பண்ணியிருக்கேன். இப்படி நான் கொடுக்கும் போது ஒட்டுமொத்த எல்லா இதுவுமே உங்களுக்கு டென்னுக்கு ஆஃப்செட் ஆகிருக்கு. நான் ரிவர்ஸ்ன்னு கொடுக்கும் போது எனக்கு ரிவர்ஸ் ஆகாது. காரணம் என்னன்னா இந்த ஆர்க் இருக்குல்ல, இதை நான் வந்து டென்னிட்டு குறைச்சேன்னா இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து இன்டர்செக்ட் ஆகும். இதுவே நான் ஒன்றுன்னு கொடுத்தா ரிவர்ஸ் என்னால் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ ஃபைவ் கொடுத்து ரிவர்ஸ் கொடுக்குறேன், நைன் எயிட் ஸோ ஏழு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்செட் கொடுக்குமோ இந்த ட்ராயிங்க்கு. ஸோ ஒவ்வொரு ஆஃப்செட் ட்ராயிங்க்கும் ஒவ்வொரு லிமிட் இருக்கும். நீங்கள் வேல்யூ கொடுக்கும் போது அது ஆஃப்செட் ஆகலைன்னா அதுக்கு அர்த்தம் வந்து நீங்கள் கொடுத்த ஆஃப்செட் தப்பு கிடையாது, நீங்கள் கொடுத்த வேல்யூ தான் தப்பு. நீங்கள் ஒன்றும் ஒன்றும் கம்மியாக கொடுத்துருப்பீங்க, ரொம்ப அதிகமாக கொடுத்துருப்பீங்க. ஸோ எல்லா ஆஃப்செட்டுக்கும் சர்டன் வேல்யூஸ் இருக்குது, அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஆஃப்செட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃபார்ம் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பை டைரக்ஷனல். ஸோ அது என்ன பை டைரக்ஷனல்? இப்போ நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஆஃப்செட் எனக்கு வேணும், ரெண்டு சைடும் எனக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை டைரக்ஷன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடாக வந்து இது ஃபார்ம் ஆகும், லைன் ஃபார்ம் ஆகும். ஆஃப்செட் லைன் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடும் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா offset make base constraint. So நான் வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேஸ் கன்ஸ்ட்ரைனை செலக்ட் பண்ணேன்னா, இப்போ கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில மிஷின் ட்ராயிங்காக இருக்கட்டும், சில இல்லைன்னா வேறு சில ட்ராயிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் லைனை வந்து பேஸ் பண்ணி கொடுத்துருப்பான். சென்டர் லைன்லேருந்து ரெண்டு பக்கமாக டென் டென் டிஸ்டன்ஸ் இருக்கும், இல்லைன்னா ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு கொடுத்துருப்பான். ஆனால் அந்த நம்ம அப்படி கொடுக்கும்போது சென்டர் லைன் இருக்குல்ல, இந்த பேஸ் லைன், இதை நம்ம என்ன பண்ணுவோன்னா இது வந்து மேனுவலாக வந்து அதை வந்து கன்ஸ்ட்ரைனாவோ ரெஃபரன்ஸாவோ மாற்றலாம். அப்படி மாற்றாமல் நான் இந்த ஆஃப்செட்டை க்ரியேட் பண்ணும் போதே என்னோட இந்த சோர்ஸ் ஆப்ஜெக்ட் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து பேஸ் லைனாக மாறிடும். அதாவது ரெஃபரன்ஸ் லைனாக வந்து இந்த பேஸ் லைன் மாறிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே ஆப்ஷனில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பை டைரக்ஷனல் ஆஃப்செட் நம்ம கொடுக்கும் போது ரெண்டு எண்டு ஃபார்ம் ஆகுது, அதாவது ஓப்பன் எண்ட் ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ அப்படி ஓப்பன் எண்ட் ஃபார்ம் பண்ணும் போது அதை வந்து ஒரு ஆர்க்கை வச்சோ, ஸோ ஆர்க்கை வச்சுன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கேருந்து ஃபிஃப்டீன், இங்கேருந்து ஃபிஃப்டீன், ஸோ இந்த ஆர்க்கோட டயமீட்டர் வந்து தேர்ட்டி, ரேடியஸ் வந்து ஃபிஃப்டீன் இருக்கும். இதே லைன்னா தேர்ட்டி எம்எம்க்கு ஒரு லைன் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ண முடியும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்செட். ஸோ இந்த ஆஃப்செட் வந்து எங்கெங்கே எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே நீங்கள் வந்து வேரியஸ் காம்பினேஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. இந்த வீடியோவில் நம்ம மிரர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸ்கெட்ச் ஒரு பிளேனை செலக்ட் பண்ணுங்க. ஸோ மிரர், ஸோ மிரர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிமெட்ரிக்கல் கான்செப்ட் கொண்ட ஒரு கமாண்ட். உதாரணத்துக்கு அதுக்கு ஏன் மிரர்ன்னுட்டு பேர் வச்சாங்கன்னா, நீங்கள் ஒரு மிரருக்கு முன்னாடி நின்னீங்கன்னா, ஒரு ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கிறீங்கன்னா உங்களை உங்களுக்கு அந்த மிரரில் இருக்க பிரதிபலிப்பை வந்து பார்த்தீங்கன்னா மிரர்லேருந்து ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸில் என்ன இருக்கும், மீன்ஸ் ஒரு ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்கள் பக்கம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அதுக்கு ஆப்போசிட்லேயும் இருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா மிரர்னு சொல்லுவோம். அந்த கமாண்டுக்கு பேர் வச்ச காரணமும் இதான். ஸோ எந்தவித சேஞ்சஸும் இல்லாமல் ஈக்குவல் ஆப்போசிட்டாக இருக்குன்றதுக்காக தான். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஃபார்ட்டி எம்எம் டயமீட்டரில் ஒரு சர்க்கிளும் ஒரு ஹண்ட்ரட் டிஸ்டன்ஸ் கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பாயிண்ட்ல இருந்து. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி நிறைய சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம வந்து இந்த ஆக்சிஸை வந்து பிளெயினாக நம்ம அதில் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஸை பிளெயினாக யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம ஒரு சென்டர் லைன் வந்து ஃபார்ம் பண்ணணும். ஸோ சென்டர் லைனை ஃபார்ம் பண்ணிவிட்டு மிரர் பண்ணணும். ஸோ மிரர் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை யூஸ் பண்ணி இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய சென்டர் ஆக்சஸ் இது பண்ணேன்னா இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில், ஸோ இது என்ன டயமீட்டரோ அதே தான் இந்த டயமீட்டராக இருக்கும். இங்கேருந்து இது எவ்வளோ டிஸ்டன்ஸ், இந்த லைன்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதே டிஸ்டன்ஸ் தான் இந்த லைனுக்கும் இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கும் இருக்கும். ஸோ அதான் இதில் இருக்க ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதை மிரராக மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்கன்னா கிடையாது. மிரருன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி ஆப்ஜெக்டாக யூஸ் பண்ணும்போது தான் இதை மிரர்னு சொல்லுவோம். இல்லை இப்போ நான் இங்கே வரைஞ்ச சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் வரணும்னா இந்த காப்பின்னுட்டு இருக்குல்ல, இதை நான் டீசெலக்ட் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்தேன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருந்த சர்க்கிள் வந்து ரைட் சைடுக்கு மாறிடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிரர். ஸோ இந்த மிரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டைரக்ஷன் லைன் ஆஃப் பாத் கொடுக்குறீங்களோ, ஸோ நீங்கள் சென்டர் லைன் எப்படி நீங்கள் பேஸ் பண்ணுறீங்களோ, ஸோ இதான் என்னோடய சென்டர் லைன்னுட்டு கொடுத்துட்டு இந்த சர்க்கிளை நான் மிரர் பண்ணேன்னா கரெக்டாக எனக்கு இதுக்கு ஆப்போசிட்டாக தான் அது போகும். ஸோ இதுதான் மிரரோட கான்செப்ட். இதை நீங்கள் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஜெக்ட்ஸ்க்கு இது வந்து யூஸ் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் க்ரியேட் பண்ண இதை யூஸ் பண்ணலாம். Thank you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லீனியர் ஸ்கெட்ச் பேட்டர்ன். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக நான் வந்து ஒரு சர்க்கிள் எடுத்துக்கிறேன். அந்த சர்க்கிளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டயமீட்டர் டைமென்ஷன்ஸ் கொடுக்குறேன். Linear pattern. So இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் செலக்ட் பண்ணிவிட்டு இதை நான் செலக்ட் பண்ணேன்னா எனக்கு ஸ்பேஸிங்லேருந்து டிஸ்டன்ஸ் வந்துடும். ஸோ நான் எவ்வளோ டிஸ்டன்ஸ் எனக்கு வேணும், உதாரணத்துக்கு ஒரு ஃபிஃப்டி எம்எம் டிஸ்டன்ஸ் வேணும்னா இங்கேருந்து ஃபிஃப்டி எம்எம் எனக்கு எத்தனை வேணும். ஸோ அதுக்கு டைமென்ஷன் வேணுமா வேண்டாமா இங்கே மென்ஷன் பண்ணிவிட்டு வேண்டாம்னா டீசெலக்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஆங்கிள், எனக்கு என்ன ஆங்கிளில் அது வேணும், ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரினா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, உங்களுக்கு எந்த ஆங்கிளில் வேணுமோ அந்த ஆங்கிள் மென்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம காமனாக யூஸ் பண்ண போகிறது ஜீரோ டிகிரி தான். ஸோ இதில் வந்து